கவியரசு கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன். அது ஒரு கட்சி. நான் ஒன்னே ஒண்ணே கேளுங்க, சர்க்கார் படம் பாருங்க, மெர்சல் படம் பாருங்க, கத்தி படம் பாருங்க. படங்கள்ல இது மாதிரி அஞ்சு, ஒரு பத்து அஞ்சு ஒளிப்பட கருவி கேமரா இருக்குது, மைக்கு ஒரு பத்து இருக்கு. அரை மணி நேரம் அவர் பாட்டுக்கு பேசுறாப்புல வசனமா. சரி, இவ்வளவு பேசுறாரு, ஏன் நிஜத்துல ஒரு ஊடக சந்திப்பை கூட எதிர்கொள்ளல? நீங்க பீரங்கிய பார்த்து பயப்படலாம், பிரஸ்ஸ பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா டப்பா டான்ஸ் ஆடிடும். ஸ்டாலின் வந்து ஒரு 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 சின்ன தாள் தான், பாப்பாரு, அப்படி பாப்பாரு, பிக்கடிக்கிற மாதிரி பாப்பாரு, பேசுவாரு. ஆனா இவர் முழுத்தாளு ஏ போரு. அதையும் மதுரை திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம், மேலூர், கீழூர், பக்கத்துல விஜயமேல் சொல்லணும், விஜயமேல் வைக்கணும். இவரெல்லாம் நாட்டுல ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டுல அவரை நம்பி போறேன். என் அன்பு சொந்தங்கள், இதே தமிழ்நாட்டுல ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்துச்சு. ஆட்டுக்கார அலமேலு படத்துல நடிச்சது ஒரு ஆடு. அந்த ஆட்டை கூட்டு போறாங்க ஊர. கூட்டு போறப்ப ஆட்டை பார்க்க கூட்டம் வருது. என்ன அந்த ஆடு தாங்க, அந்த ஆடு புளிக்கலாம் போடுமா, அது இலையா நீங்குமா? அப்படி அந்த ஆட்டை பார்க்க கூட்டம் வந்தப்ப கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதுறாரு. என்ன கவிதை? ஆடு நன்றாக கம்பீரமாகத்தான் இருக்காது, மனிதர்கள் தான் மந்தையாக மாறி போனாங்கன்னு. நாம் திரும்பணும். இந்த நிலத்துல எண்ணற்ற தலைவர் மக்கள் வாழ்ந்தாங்க, அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம அழிஞ்சு போனான். இதே பம்மல் இல்ல, இதே பம்மல் கமலஹாசன் பண்ண ஒரு கேடு. பம்மல் வே அந்த சண்முகம் ஒரு படம் உபயோகிச்சாரு. ஆஹ் ஆனா இதே பம்மல்ல சண்முகம் நவீன நாடக நாடகத்தின் தந்தை ஒரு பேரறிஞர் வந்திருக்காரு. யாருக்கு தெரிஞ்சவரு? எத்தனையோ அறிஞர் அறிஞர் பெருமக்களும் மிகப்பெரிய சான்றோர் பெருமக்களும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைச்ச உழைச்ச மண்ணுரிமை போராளிகளும் வாழ்ந்த நிலம் இது. அடையாளம் இல்லாம அங்கீகாரம் இல்லாம அழிஞ்சு போயிட்டான். ஆனா ஒரு நடிகைங்கிறதுனால அவன் தன் நாட்டை கொடுப்போம்னா இதை போல கேவலம் அசிங்கம் எதுவும் இல்லை. உணர்ந்து தெரியணும். நாம் தமிழர் கட்சி கண்மூடித்தனமா ஆதரவுன்னு சொல்லல. இந்த களத்துல பதினஞ்சாண்டு நிற்கிறோம். பதினஞ்சாண்டு ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நினைக்கிறோம். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட எனக்கு வயசு பத்தொன்பது வயசுல என்ன, நீ முப்பத்தி நாலு வயசுல நிற்கிறேன். பதினஞ்சாண்டோட பயணம் நான்கு பொது தேர்தலை கடந்து வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி முதல் தேர்தல் ஒண்ணு புள்ளி ஒண்ணு, அப்புறம் நான்கு, அப்புறம் ஏழு, அப்புறம் எட்டு. நீங்க திமுக அதிமுக கூட்டணிகள்ல எட்டு விழுக்காடு வாக்கை கொண்ட ஒரு கட்சி இல்ல. ஆனா நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு வாக்கு கொண்டிருக்கு. நாங்க கூட்டணிக்கு வர்றோம்னா மிக குறைந்தது, மிக மிக குறைந்தது ஐநூறு கோடியை கொட்டி கொடுப்பான்.
ஆனால் வரலாற்றில் சமரசம் என்ற ஒன்றை தன் வாழ்நாள கடைசி வரைக்கும் செய்யாத ஒரு தலைவனின் பிள்ளைகள் நாங்கள் சமரசம் இல்லாம களத்தில் இருக்கிறோம். எத்தனை முறை மக்கள் தோற்கடித்தாலும் புறக்கணித்தாலும் களத்தில் நிற்கிற மக்களோடு எல்லாம் மாறலாம். உங்கள் பிள்ளைகளை நம்புங்கள், ஆதரியுங்கள். இந்த தொகுதியின் வேட்பாளராக இந்த மண் மீது மக்கள் மீது பற்று கொண்ட மகத்தான மனிதன் பெருமதிப்புக்குரிய அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் போட்டி போடுறாங்க. அவர் அவர் வந்து ஒரு மருத்துவர். அவர் நினைச்சா இந்த பத்து மணிக்கு மேல இந்த மடியில் நிற்கணும்னு அவசியம் இல்லை. அவர் சுகபோகமா வாழ்க்கையை வாழ முடியும். இந்த சமூகத்துல வந்து ஒரு வசதியான சொகுசான வாழ்க்கையை வாழ முடியும். ஆனால் வருமானத்தை விட என் இனமானம் பெரிது, இந்த மண் பெரிது, மக்கள் பெரிது என்று இந்த மண் மீது பற்று கொண்டு இந்த களத்துல தன் வாழ்க்கையை விட இந்த இனத்தின் நலம் பெருசு நிற்கிறார். அவருக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். மண்ணினை ஞானத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தவன் உயிர் கொடுத்தவன் போலன்னு விவசாய இலக்கியங்கள் பாடுகிறது. உணவை படைத்த விவசாயி உயிரை படைத்த இறைவனுக்கு ஒப்பானவன். அந்த விவசாயியை போற்றுவதற்கு தொழுவதற்கு காலம் கொடுத்திருக்கிற கடைசி வாய்ப்பு விவசாய சின்னம். இந்த சட்டமன்ற தொகுதியிலே அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். கவியரசு கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் காலத்தின் கடைசி கருணை என்று காமராசர் நினைக்கிறார். அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். நாங்கள் இறுதி வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைப்போம். நன்றி, வணக்கம்.